பண்டைய காலத்தில் தர்மபுரி என்ற செழிப்பான அரசாட்சி இருந்தது. அந்த நாட்டின் மன்னன் வீரநீதிமான் என பெயர் பெற்றவர். அவரது ஆட்சியில் மக்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்தனர். அவர் நீதிக்கும் உண்மைக்கும் உயிரையே அர்ப்பணித்தவர். ஒரு நாள் அரண்மனைக்கு ஒரு வணிகன் வந்தான். அவனது பெயர் பழனி. முகத்தில் பாவமான தோற்றம் இருந்தாலும் மனம் பேராசையால் நிரம்பியிருந்தது. அவன் மன்னனின் முன் மண்டியிட்டு அழுகையுடன் கூறினான்: மன்னனே, கடலில் என் வணிகப் பொருட்கள் அனைத்தும் மூழ்கிவிட்டன. என் குடும்பம் பசியால் வாடுகிறது. தயவு செய்து சிறிது பொன் உதவி தாருங்கள். மன்னனுக்கு அவன் மீது இரக்கம் ஏற்பட்டது. அவர் உடனே தன் சொந்த பொக்கிஷத்திலிருந்து ஒரு சிறிய பொன் நாணயப் பையை கொடுத்தார். இதை பயன்படுத்தி உன் வணிகத்தை மீண்டும் தொடங்கு. வெற்றி பெற்ற பின் திருப்பிக் கொடு என்றார். பழனி நன்றி கூறி வெளியேறினான். ஆனால் மனதில் வேறு எண்ணம் எழுந்தது. இவன் எவ்வளவு எளிதில் நம்புகிறான். இந்த பொன்னை நான் ஒருபோதும் திருப்பிக் கொடுக்க மாட்டேன் என்று நினைத்தான். மாதங்கள் கழிந்தன. பழனி அந்த பொன்னைக் கொண்டு மீண்டும் வணிகம் செய்து செல்வந்தனானான். அவன் அரண்மனைச் சாலையில் பொன் அலங்காரம் செய்த வண்டியில் பெருமையுடன் பயணித்தான். மன்னன் அவனை பார்த்தபோது சிரித்தார். அவன் வளர்ந்திருப்பது நன்றுதான். ஆனாலும் நான் அவனிடம் வைத்த நம்பிக்கையை அவன் நினைத்திருக்கிறானா என்று மனதில் நினைத்தார். ஒரு நாள் மன்னன் வேடமணிந்து நகரில் சுற்றினார். அப்போது பழனி நண்பர்களிடம் பெருமையாக கூறிக்கொண்டிருந்தான். நான் உழைப்பால் இவ்வளவு உயர்ந்தேன். யாரின் உதவியும் எனக்கில்லை. அதை மன்னன் கேட்டபோது புன்னகைத்தார். அவன் உண்மையோடு இருக்கிறானா என்பதைச் சோதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அடுத்த நாள் பழனிக்கு அரண்மனை அழைப்பு வந்தது. அவன் பெருமையாக மன்னனின் முன்னே நின்றான். மன்னனே, உங்களிடம் வருவது எனக்கு பெருமை என்றான். மன்னன் புன்னகையுடன் ஒரு மூடிய பானையை அவனிடம் கொடுத்தார். இதை 3 நாட்கள் உன் வீட்டில் பாதுகாத்து வைக்க வேண்டும். யாரிடமும் இதை திறக்கக் கூடாது. மூன்றாவது நாள் இதையே எனக்கு திருப்பிக் கொடு. பழனியின் மனதில் பேராசை எழுந்தது. இது நிச்சயம் பொன்னால் நிரம்பியிருக்கும் என்று நினைத்தான். வீட்டுக்குச் சென்றதும் உடனே பானையை திறந்தான். அதிலோ சாம்பல் தூள் மட்டுமே இருந்தது. அவன் கோபத்தால் நடுங்கினான். இது மன்னனின் கேலி என்று சொல்லிக் கொண்டான். ஆனால் உடனே ஒரு சதி எண்ணம் தோன்றியது. இதில் நான் வேறு சாம்பல் நிரப்பி மூடிவிட்டால் மன்னனுக்கு தெரியாது. அப்படியே செய்தான். 3 நாட்கள் முடிந்ததும் பானையை அரண்மனைக்கு கொண்டு வந்தான். மன்னன் புன்னகையுடன் பானையை பெற்றார். நீ இதை திறக்கவில்லை அல்லவா என்று கேட்டார். இல்லை மன்னனே, எவ்வாறு திறப்பேன் என்று பழனி பொய் கூறினான். மன்னன் அமைதியாக பானையை திறந்து பார்த்தார். அதிலிருந்த சாம்பலை கையில் எடுத்து கூறினார். நீ பொய் பேசுகிறாய். இந்த பானையில் நான் ஒரு பொன் மோதிரம் வைத்திருந்தேன். அதில் வீர நீதிமான் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. அது எங்கே? பழனி தலையணங்கி பெருமூச்சு விட்டான். மன்னனே, நான் பேராசையால் தவறு செய்தேன். மன்னியுங்கள். மன்னன் மெதுவாகச் சிரித்தார். நான் உன்னை தண்டிக்கப் போவதில்லை. தண்டனை மனதை மாற்றாது, உண்மை மாற்றும். இனி அரசுக்கான உணவு மற்றும் துணி பொருட்களை வணிகம் செய்ய உனக்கு அனுமதி.
ஆனால் ஒவ்வொரு முறையும் உன் கணக்கை மக்களுக்கே வெளிப்படையாக கூற வேண்டும். பழனி கண்ணீருடன் வணங்கினான். மன்னனே, நான் இனிமேல் உண்மையோடு வாழ்வேன் என்றான். அந்த நாள் முதல் அவன் நேர்மையாக வணிகம் செய்யத் தொடங்கினான். மக்கள் அவனை நம்பத் தொடங்கினர். ஒரு நாள் ஒரு சிறுவன் அவனிடம் கேட்டான், மாமா, நீ எப்படி நல்லவனானாய்? பழனி சிரித்தான். மன்னன் எனக்கு தண்டனை அளிக்கவில்லை, பாடம் கற்றுத் தந்தார். அதுவே என்னை மாற்றியது. அந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு மன்னனின் ஒரு சொல் நாட்டின் வாசலில் பொற்குறிப்பாக எழுதப்பட்டது. பொய்யால் கிடைக்கும் செல்வம் சாம்பல் போல் கரைந்துவிடும். உண்மையால் கிடைக்கும் செல்வம் என்றும் நிலைத்திருக்கும். மக்கள் அந்த வாசகத்தை தினமும் படித்து வாழ்ந்தனர். மன்னனின் பெயர் வீர நீதிமான் என்றே நூற்றாண்டுகள் கடந்தும் மக்களின் நெஞ்சில் நிலைத்தது. நெறி, நேர்மை தண்டனையால் கற்றுக்கொள்ளப்படாது. உண்மையை உணர்ந்தால்தான் மாறுதல் வரும். நேர்மையே மனிதனின் உண்மையான செல்வம்.